எங்களுடைய கத்தோலிக்க இறைமக்கள் மாமன்றத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்களுடைய இந்த கத்தோலிக்க இறைமக்கள் மாமன்றத்தின் சார்பாக முதலாவது ஆண்டு விழா கூட்டம் வந்து நடைபெற்றது. நம்முடைய திருவிவிலிய அரங்கில் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வந்து நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு வந்து தலைமையை தாங்கிறது வந்து செபாஸ்டியன் சூசைராஜ் ஆகிய நான் தலைமை தாங்கினேன். முன்னிலை மற்றும் வரவேற்புரை அருளானந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கறிஞர் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இது இந்த கூட்டத்திலே வந்து முக்கியமாக ஒரு பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானங்கள் என்னவென்றால், பத்து தீர்மானங்கள் என்னவென்றால், முதலாவதாக அருட்தந்தையர்கள், பேராயர்கள், ஆயர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் தங்கள் மறைமாவட்டம் சார்ந்த இறைமக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவ உதவி இவைகளுக்கு பாகுபாடின்றி உதவ வேண்டும். ஒன்று. ரெண்டாவது வந்து இறைமக்கள் இயக்க தலைவர்களாகவோ கட்சி தலைவர்களாகவோ உருவாகும் பொழுது அவரவர் நிலைப்பாட்டிற்கும் உறுதித்தன்மைக்கும் ஏற்ப அவர்களை அங்கீகரிக்க வேண்டும், திருச்சபை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, திருச்சபை சட்டப்படி இறைப்பணியில் இரக்கம், பணிவு, ஆடம்பரமின்மை, மதிப்புமிக்க வார்த்தைகளால் இற இறை மக்களை அரவணைக்க வேண்டும். நான்காவது வந்து உலக திருச்சபை சட்டப்படி சாதி, இன, ஏழை, பா பணக்கார பாகுபாடுகள் வந்து நீக்கப்பட வேண்டும். ஐந்தாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, திருச்சபை சொத்துக்கள் இருக்கின்ற முக்கியமான ஒரு இதுதான் தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானமாக கருதப்படுகின்றது. திருச்சபை சொத்துக்களை விற்கவோ குத்தகைக்கு கொடுக்கவோ கூடாது. சபைகளுக்குள் மாற்றம் செய்து கொள்ளலாமே ஒழிய தனிநபருக்கு வந்து விற்கக்கூடாது. தனிநபர் நீள் வழக்காற்று உரிமையை உரிமை வாய்ப்பை வந்து அவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்று திருச்சபை சட்டம் சொல்கிறது. அதை வந்து இப்ப தீர்மானமா போட்டிருக்கோம். அடுத்து தலித் கிறிஸ்தவர்களின் அரசியல் மற்றும் சபை உரிமைகளுக்காக உலக தலைமை குரு போப்பாண்டவர் வந்து குரல் கொடுக்க வேண்டும். மறை மாவட்டங்களில் உள்ள கல்லறை பாகுபாடுகள் நீக்கப்பட வேண்டும். தலித் கிறிஸ்தவர்களின் பட்டியலின உரிமைக்கு மறைமுக தடையாக உள்ள தலித் இயக்க தலைவர்களை வந்து இந்திய திருச்சபையும் மாநில திருச்சபையும் இறைமக்கள் இயக்கங்கள் பேரவைகள் வந்து ஊக்குவிக்க கூடாது. கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் சில முக்கியமான விழாக்கள்ல வந்து அந்த மாதிரியான தலித் இயக்க தலைவர்களை வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து கத்தோலிக்க அந்த நம்மளுடைய தலித் கிறிஸ்தவர்களுடைய எஸ்சி ஸ்டேட்டஸுக்கு வந்து மறைமுக தடையாக இருக்கிறவர்கள். அடுத்து திருச்சபையில் பங்கு ஆலயங்களில் அருட்சகோதரிகள் திருப்பலி நடத்த உலக திருச்சபை தலைமை குருவிடம் அனைத்து துறவற சபைகள் மற்றும் இறைமக்கள் மாமன்றம் வழியாக குரல் கொடுக்க வேண்டும். பத்தாவது வந்து நாடுகளில் வாழ்கின்ற கத்தோலிக்கர் மட்டுமல்லாது பிற சபை மக்கள் வன்முறைக்கு பலியாகும் பொழுது, அடக்குதலுக்கு ஆளாகும் பொழுதும் இந்திய திருச்சபைகள் ஒட்டுமித்த உலக திருச்சபை அனைத்தும் சேர்ந்து ஒன்றாக குரல் கொடுக்க வேண்டும். இந்த தீர்மானங்கள் மேற்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சா செபாஸ்டியன் சுசைராஜ், நிறுவன தலைவர், கத்தோலிக்க இறை மக்கள் மாமன்றம், ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, கத்தோலிக்க சங்கம். வணக்கம், நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.